இந்த குரான் தானே உலகத்துல பலர்களுக்கு வழிகாட்டி இருக்குது, கொள்ளக்காரர்களை திருத்தி இருக்குது, கொலைக்காரர்களை மாத்தி இருக்குது. உலகத்துல வந்த பஞ்சமா பாதகங்கள் ஈடுபட்ட எத்தனையோ பேரை இந்த குரான் மாத்தி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு என்று நினைக்கிறேன், நாங்க யூகேக்கு ஜமாத்துல போயிருந்தோம். போயிருந்த நேரத்துல எங்களோட ஒரு பிரதர் சுலைமான், அவர் இஸ்லாத்துக்கு வந்தவர், வெள்ளக்காரன், எங்களோட ஜமாத்துல வேலை செஞ்சார். அப்ப அவர்கிட்ட நாங்க கேட்டோம், சுலைமான் நீங்க எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க? அப்ப அவர் என்னண்டா, அவர் இந்த சயின்டிஸ்டுக்கு படிச்சு கொண்டிருக்கிறார் யூனிவர்சிட்டியில. அவரோட ஒரு பாகிஸ்தான் சகோதரரும் அவரோட படிக்கிறார். அந்த சகோதரர் அடிக்கடி இவர்கிட்ட இஸ்லாத்தை பத்தி சொல்றது, அடிக்கடி குரானை பத்தி சொல்றது. அப்ப சொல்லி ஒரு நாள் கொண்டு வந்து குரானை கொடுத்துட்டாரு, நீங்க இதை படிச்சு பாருங்க. ஆனா மிச்சம் மரியாதையா குரானை கொடுத்து, நாங்க இதுக்கு மிச்சம் கண்ணியம் கொடுக்கற, அதனால கண்ட கண்ட இடத்துல போட்டுடாதீங்க, கீழே வைக்காதீங்க, அசுத்தமான நேரத்துல பிடிக்காதீங்க, இதுக்கு நாங்க மிச்சம் மரியாதை கொடுக்கிறோம், அதனால நீங்க சுத்தமா கண்ணியமா எடுத்து இந்த குரானை படிங்க. அவர் சொன்னாரு, அந்த என்னுடைய சகோதரர் அந்த தந்த விதத்திலே எனக்கு விளங்கிருச்சு, இத அசுத்தமான முறையில தொடக்கூடாதுன்னு சொல்லி. அதனால நான் என்ன செஞ்சேன்டா, முதல்ல கொண்டு வந்து ஒரு அல்மாரிக்கு மேல உயரமான இடத்துல வச்சேன். அதற்கு பின்னால நான் குளித்தேன். குளிச்சிட்டு வந்து குரானை முதலாவது நான் திறந்தேன். திறந்த உடனேயே அதுல இருந்துச்சு அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ. இது ஒரு வேதம், இதுல எந்த வகையான சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வேர்டு, இந்த ஒரு துண்டு தான் என்னுடைய ஹார்ட்டை தொட்டுச்சு. உலகத்துல சந்தேகம் இல்லாத ஒன்றுமே இல்லை, ஆனா இதுல லா ரைப ஃபீஹி, எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லிட்டானே. இப்ப அதை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன். எனக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்துருச்சு. அதற்கு பின்னால நான் அவரை கூப்பிட்டு சொல்லி நான் கலிமா சொன்னேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பின்னால் இஸ்லாத்தை நான் படி, அது பெரிய ஒரு வரலாறு, நான் படிக்கணும். அதற்கு பின்னால் நான் ஜமாத் போகணும். நான் பாகிஸ்தானுக்கு ஒன்பது மாசம் போனேன், அங்க ஜமாத்துல நான் ஈடுபட்டேன். அதற்கு பின்னால மீண்டும் நான் யூகேக்கு வந்தேன். அப்ப உங்களுக்கு தெரியும் பெனிஃபிட்ஸ் இருக்குது மிச்சம். அமெரிக்கா, கனடா, லண்டன்ல எல்லாம் பெனிஃபிட்ஸ் என்ன, அவங்க ரெஃப்யூஜிஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்டா மாசம் மாசம் ஒரு கணக்கு கொண்டு கொடுப்பாங்க. எனக்கு பெனிஃபிட்ஸ் தேவையில்லை, இந்த சும்மா அரசாங்கத்துடைய சல்லி பணம் தேவையில்லை, நான் உழைத்து ஹலாலா சம்பாதிக்கணும்னு சொல்லி அவருடைய நிறைய இதுகளை சொல்லி கொண்டிருந்தாரு. கடைசியில அவர் அந்த இது தொண்ணூறுகள்ல அவர் நடந்ததை சொன்னது தொண்ணூறுகள்ல. அந்த நேரத்துல அவரோட அந்த யூகே இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியும், அதனால அதை டியூஷன் கிளாஸ் எடுக்கணும் என்று அவர் ஒரு அறிவிப்பு போடுறாரு. அப்ப சவுதியிலிருந்து ரியாதிலிருந்து ஒரு ஸ்கூல் அவருக்கு ஆஃபர் ஒன்று வருது, எங்களுடைய ஸ்கூலுக்கு நீங்க இங்கிலீஷ் படிப்பிக்க வாங்கன்னு சொல்லி அவர் அங்க போய் இங்கிலீஷ் படிப்பிக்கிறாரு. இங்கிலீஷ் படிப்பிக்கிற நேரத்துல குரானை படிக்கிறார்.
குரானை படிச்சு எந்த அளவுக்குண்டா குரானோட இணைந்துட்டாருண்டா எங்கட பரம்பரை முஸ்லிம்கள் தோத்து போவாங்க, அந்த அளவுக்கு குரான் அழகாக ஓதுறார். ஏன்னா நான் நேரடியா ஜமாத்துல வேலை செஞ்சேன். அவருக்கு ஃபஜ்ரு தொழுவிக்க சொன்ன அப்படி மாஷா அல்லாஹ் குரான் ஓதுவாரு, எங்கட பரம்பரை முஸ்லிம்கள் கூட தோத்து போய்த்துருவாங்க. அப்ப எங்களோட ஜமாத்துல அந்த சகோதரரும் கொரோனால வஃபாத்தாகிட்டாரு. அவர் எங்கட இலங்கையில் உள்ள ஒரு ஊரை சேர்ந்தவர். அவருக்கு கொஞ்சம் குரான் ஓத தெரியாது. அவர் எங்கட அமீர் சாப்ட்ட வந்து சொல்லுவாரு, அமீர் சாப் இவர் எனக்கு தாங்க, நான் இவருடைய குரானை திருத்துறேன்னு சொல்லி. நான் தனிமையில யோசிக்கிறேன், பாருங்க, இவர் பரம்பரை முஸ்லிம், இவர் இலங்கையில எங்கட நாட்டுல ஒரு ஊர்ல பிறந்து வளர்ந்தவர். இந்த மனுஷன் இஸ்லாத்துக்கு வந்தவர். இப்ப அல்லாஹ் எப்படி வைக்கிறான்டா, இஸ்லாத்துக்கு வந்தவர் பரம்பரை முஸ்லிமுடைய கராத்தை திருத்துறாரு. நீண்ட வரலாறு. அதற்கு பின்னால் அவர் திருமணம் முடிச்சு இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல போன நேரத்துல தான் அவருடைய மூத்த மகனுக்கு இப்ப கல்யாணம் முடிக்க போறான்னு சொல்லி கொண்டிருந்தாரு. நான் எதை சொல்ல வாரேன்டா, இப்படி நூற்றுக்கணக்கான வரலாறுகள் இருக்குது. குரானின் மூலமாக மனிதர்களுடைய வாழ்க்கை மாறி இருக்குது.